காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், இப்ப பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமுதாயம், இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமுதாயம் வன்னியர்கள், பறையர்கள் இப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி, ஒரு இன்ஸ்பெக்டராவோ ஒரு டிஎஸ்பியாவோ அங்க வரார் அப்படின்னா, அவர் இயல்பாவே அந்த சாதிக்கு ஒரு ஆளும் வர்க்கமாவே இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறார், அல்லது அவரே தன்னை அப்படி அடையாளப்படுத்திக்கிறார். இப்படி ஒரு மனநிலை இருக்குது. ஆனா வன்னியர் அல்லாத, பறையர் அல்லாத வேறு ஒரு நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவரோ ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவரோ அந்த இடத்துல வரும்போது அந்த அளவுக்கு அங்க பிரச்சனைகள் இல்லைங்கிறது எங்களுடைய ஆய்வுல தெரியுது. இன்னைக்கு ராணிப்பேட்டை கண்காணிப்பாளர் போய் பார்க்கும்போது அவர் வடநாட்டை சார்ந்தவர். அவர்கிட்ட இந்த விஷயத்தை நம்ம வெளிப்படுத்துறோம். இந்த விஷயத்தை நீங்க ரொம்ப சென்சிட்டிவா யோசிங்க, ரொம்ப நுட்பமா போய் பாருங்க, அடிமட்டத்துல இருந்து இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு பாருங்க. அதுக்கு பின்னாடி கம்பல்சரியா ஒரு எஸ்ஐயோ ஒரு இன்ஸ்பெக்டரோ ஒரு டிஎஸ்பியோ இருப்பாரு. நான் உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களை குற்றம் சொல்ற நீங்க நினைச்சுக்காதீங்க. ஆனால் கடந்த காலங்கள்ல இந்த மாதிரி அதிகாரிகள் சாதி வெறி பிடித்தவர்களாக, மத வெறி பிடித்தவர்களாக இருக்கிறதுனால கீழே இருக்கக்கூடிய மக்களை தூண்டிவிடக்கூடிய சக்திகளாகவும் இவங்க இருக்கிறாங்க. அதனால நேரடியா இதுல நீங்களே கள ஆய்வு செய்து ஒரு முடிவை எடுக்கணும்னு எஸ்பி கிட்ட சொல்லிட்டு வந்தோம். அதேதான் தமிழக அரசு இருக்கு. இது ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டும் இல்ல, வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், எல்லா மாவட்டங்களிலுமே குறைந்தபட்சம் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சாதியினருடைய அதிகாரிகள் நிறைய இப்போ வந்துட்டே இருக்கிறாங்க. அது என்னன்னே தெரியல. ஒரு சில அமைச்சர்கள் அந்த பகுதியில் இருக்கிறாங்கன்னா அந்த அமைச்சர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவரோ அந்த சமுதாயத்தினுடைய அதிகாரிகளே எல்லா காவல் நிலையத்திலையும் 100க்கு 100% ஃபுல்பில் ஆவது எங்களுக்கு சந்தேகத்தை உருவாக்குது. ஆகவே திராவிட மடல் அரசை ஏற்று நடத்தக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிக சிறந்த உயர்ந்த நோக்கத்தோடு சமூக நீதியை வழங்கணும்னு நீங்க இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய செயல்களையும் காவல்துறையில் இருக்கக்கூடிய சங்கிகளுடைய செயல்களுக்கும் தனியான ஒரு விங்கு போட்டு நீங்க கண்காணிக்க வேண்டும் என்று தயவு கூர்ந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கின்றேன்.